உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இப்ப வந்து நம்ம செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு ஜூன் மாசம் முதல்ல வர்றார். இந்த பெயர்ச்சி ஆப்பட்டது நாற்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும். அந்த பெயர்ச்சி கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம். அதற்கு முன்னாண்ட இப்ப நிறைய பேர் இப்ப கடகராசியில் இருக்கிறவங்க என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்றீங்க, உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சு என்கிட்ட விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுடைய ஊக்குவிப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக இப்போ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அது போக ஆஹ் ஏதாவது ஒரு நாள்ல ஃப்ரீ ஜாதகம் நிறைய பேர் வந்து காசு இல்லாம பார்க்கணுங்கிற ஆசைப்பட்டு பார்க்க முடியாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பத்து ஜாதகம் ஒரு நாள்ல ஒதுக்கி அவங்களுக்கு பார்க்கறதா இருக்கிறோம். அந்த டேட்டு சீக்கிரமா அறிவிப்போம். இப்போ வந்து கடகராசி, இந்த கடக ராசியில செவ்வாய் பகவான் ஆப்பட்டது நீச்சம். கடகராசியில செவ்வாய் பகவான் நீச்சம். அப்ப அந்த கடக ராசி ஆப்பட்டது பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் செவ்வாய். அப்ப அந்த பத்தாம் இடத்துக்குரிய கிரகம் ஆகப்பட்டது தொழில்காரகன். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டு உங்க ராசியில நீச்சமா இருக்கிறாங்க. இப்ப அதே கிரகம் ஆகப்பட்டது பத்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்திலேயே அவர் வந்து பார்க்க போனா ஆட்சியாக இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால நீங்க இப்ப அஷ்டம சனியில இருந்து கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த கஷ்டம்னு சொன்னா நான் ஒரு வார்த்தையில சொல்லிடலாம். ஆனா நீங்க வந்து பார்க்க போனா அந்த கஷ்டத்தை அனுபவிச்சு வாழ்றவங்களுக்கு தான் அதனுடைய வலிமை என்னன்னு தெரியும். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பாதிக்கப்படுறதே நம்பி மோசம் போறீங்க, ஒருத்தரை நம்புறீங்க, நயவஞ்சகத்துக்கு ஆளாறீங்க, சீக்கிரமா ஒருத்தரை நம்பிடுறீங்க, இதனால துரோகத்துல மாட்டிக்கிறீங்க. அப்ப மனசளவுல இங்க ஒருத்தரை காதலிச்சாலும் அங்கே துரோகம் நடக்குது. ஒருத்தர்கிட்ட ஒரு பணம் கொடுத்து அந்த பணம் அவங்க ரிட்டர்ன் தரேன்னு சொல்லி அந்த டயத்துல கொடுக்காமல் அங்கே நம்பிக்கை மோசம் நடக்குது. உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்களும் இவங்கனால இந்த காரியம் ஆகும் அப்படின்னு நீங்க நம்பி இருந்தீங்கன்னா அந்த காரியம் ஆகிறது இல்லை.
தொழிலுக்கு போகக்கூடிய இடத்துலையுமே நீங்க எல்லாத்துக்கிட்டையுமே மனசு விட்டு ஓப்பனா பழகுனாலும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த இடத்துல நய வஞ்சகர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அப்போ உங்ககிட்டயே உங்க பேச்சை வாங்கி உங்களையே சிக்க வைக்கிறாங்க. நீங்க சொல்லாத சொன்னேன்னு வருது. அப்ப இது மாதிரி பிரச்சனைகள்ல சிக்கி வாழ்க்கையே குழப்பமா போயிட்டு இருக்குது. அது போக கணவன் மனைவிக்குள்ளயுமே ஒரு நல்ல திருப்தி இல்லை, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. கணவனை மனைவி மதிக்கிறது இல்லை, மனைவியை கணவன் மதிக்கிறது இல்லை. இந்த அஷ்டம சனி காலத்துல அவ்வளவு நடந்துட்டு இருக்குது. அஷ்டம சனி காலம் இல்லைனாலுமே கடகராசிக்காரங்கள் அவங்களுக்கு ஊத்துன பால் என்னன்னா அடுத்தவங்களை நம்பி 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 ஏமாறுறது அவங்களுடைய வழக்கம். அவங்க இந்த ஒரு விஷயத்துல ஜாக்கிரதையா இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கைய அவங்க சக்சஸ் பண்ணிடலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையில நொந்து வெந்து வேதனைப்பட்டு ரொம்பவுமே மனசு உடைஞ்சு நம்ம இருக்கலாமா இறந்து போயிடலாமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறீங்க. நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். இந்த பன்னெண்டு ராசிகள்லயே கடக ராசிக்கு அந்த மாதிரி சக்தியை கொடுத்திருக்கிறான். அப்ப அந்த மாதிரி சக்தியை கொடுத்திருந்தாங்கன்னா அந்த கஷ்டங்கள் வரும்போது அந்த கஷ்டத்தை தாங்கிக்கோங்க. நீங்க நெகட்டிவ் திங்கிங் பண்ணாதீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைக்கு வருவீங்க, நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆப்பட்டது ஒரு அற்புதமான பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் ஆப்பட்டது சந்திர பகவானுக்கு நட்பு கிரகம். அப்ப அந்த நட்பு கிரகம் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறாங்க. அப்போ இந்த பீரியட்ல நீங்க வந்து கடன் பட்டிருக்கிறீங்க, தொழில் லாஸ் ஆச்சு, வேலை கிடைக்கல, வேலைக்கு போக முடியல, வேலையில பிரச்சனை, எல்லாமே ஒண்ணு சேர்ந்து உங்களை வளர விடாமல் கடன் கஷ்டம் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த பத்தாம் இடம் வலுப்பெறுகிறது. அந்த செவ்வாய் பகவான்னாவே ஒரு ரத்தம் சம்பந்தப்பட்ட கிரகம். அதே சமயத்துல ஒரு சகோதரகாரகன், ஒரு பூமிகாரகன், அது போக ஒரு ஜாதகத்துல ஒரு பெண்ணுக்கு கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப இவ்வளவு காரகத்துவம் இருந்தங்காட்டித்தான் அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஜாதகத்துல ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது.
அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல ஆட்சியாக இருப்பது மிகப்பெரிய யோகம் யோகம். இதை நம்புங்க. கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சினால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியை நீங்க பாப்பீங்க. அப்ப அஷ்டம சனி எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் அது கூட இந்த செவ்வாய் பயிற்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அப்போ வந்து இந்த சமயத்துல யாராவது புதிய தொழில் தொடங்கலாம்னு இருந்தா கூட தாராளமாக இந்த ஒன்றரை மாசத்துக்குள்ள நீங்க தொடங்கலாம். அது போக நீங்க வந்து புதிய தொழிலுக்கு முயற்சி பண்ணலாம் முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு பிசினஸ்ல வந்து இப்போ கடந்த காலத்துல நீங்க லாஸ் ஆயிட்டீங்க, இந்த பீரியட்ல அதே பிசினஸ் நீங்க எடுத்து செய்யலாம். உங்களுக்கு வேலையாட்கள் கரெக்டா அமையல, வேலையாட்களுக்கு வேண்டிய வசதிகள் செஞ்சு கொடுத்தாலும் அவங்க உங்களுக்கு அமையாம போயிருந்தா கூட இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. அப்ப நல்ல வேலையாட்கள் அமைஞ்சு உங்களுடைய செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில்ல அவங்க வந்து பார்க்க போனா மேன்மைப்படுத்தி கொடுப்பாங்க. உங்களுக்கு வேலைக்கு போனாலும் வேலை கண்டிப்பா கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து எத்தனை போட்டி பொறாமைகள் எல்லாமே இருந்தாலும் அது எல்லாமே இந்த பீரியட்ல ஒர்க் அவுட் ஆகாது. அங்க நீங்க தான் ஜெயிப்பீங்க. தர்மம் வெல்லும். அப்ப கடகராசிக்காரங்கள் இந்த பீரியட்ல நீங்கள் வாழக்கூடிய டைம் வந்தாச்சு. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய நிலை மாறும், உங்களுடைய தகுதி மாறும், உங்களுடைய அந்தஸ்து மாறும். உங்களை யார் யார் எல்லாமே நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரமாட்டீங்க, நீங்க அழிஞ்சு போயிருவீங்க, நீங்க வந்து பார்க்க போனா உயர்வதற்கு வாய்ப்பே இல்லை, நீங்க குடும்ப நடத்துறதுக்கு சரியில்லை, உழைப்பதற்கு சரியில்லை, ஒரு பிசினஸ் பண்றதுக்கு சரியில்லை அப்படின்னு யார் யார் எல்லாமே உங்களை குறை கூறினார்களோ அவங்க எல்லாமே மூக்கு மேல விரல் வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அசுர வளர்ச்சி இந்த பீரியட்ல கண்டிப்பாக இருக்கும். கடகராசிக்காரங்களே, நீங்க கஷ்டத்துல ரொம்ப நொந்து போய் இருக்கிறீங்க. இந்த பதிவை நம்பலாமா நம்ப கூடாதா அப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கும். கண்டிப்பாக நம்புங்க, பாடுபடுங்க. உங்களுக்கு பவர் உங்களுக்கு தான். அது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை சாரி உங்களுடைய ராசியவே அந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அப்ப உங்களுடைய ராசியவே அந்த செவ்வாய் பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தைரியம் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு வீரம் வரும். நெகட்டிவ் திங்கிங்ஸே உங்களுக்கு வராது, எல்லாம் பாசிட்டிவ் திங்கிங்ஸே வரும். எதையுமே நம்ம வந்து நம்மளால செய்ய முடியும், நம்ம செஞ்சு சாதிக்க முடியும், நம்ம சக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுடைய மனசுக்கு கண்டிப்பாக வரும். அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசியவே பார்க்கிறாரு. அப்புறம் என்னங்க கவலை? கண்டிப்பாக நீங்க வந்து பார்க்க போனா மனசுடைஞ்சு நீங்க படுத்துட்டு இருந்தாலுமே இந்த செவ்வாய் பகவான் பார்வையினால உங்களை தட்டி எழுப்பி விட்டுரும். போடா நான் இருக்கிறேன், நீ செய்யடா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற உற்சாகப்படுத்தும். அது ஒண்ணு போதாதுங்களா? கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி மூலியமாக நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. அது போக அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகப்பட்டது உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குது. இந்த நான்காம் இடம் என்பது என்ன? சொத்து சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது. நீங்க இருக்கிறதுக்கு வீடு இல்லாம இருக்கிறீங்களா? வீடு வாங்குவோன்னு நினைச்சீங்களா? இதற்கு முன்னாடி தடுங்கல் பட்டு போச்சா? இந்த பீரியட்ல நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிடுவீங்க. அது போக பூமி வாங்குவோன்னு நினைச்சவங்களுக்கு பூமி வாங்கலாம். இதற்கு முன்னாண்ட பூமியோ வீடோ வாங்கி அதுல சட்ட சிக்கல் இருக்குது, அந்த பேப்பர் சரியில்லை அப்படின்னா அது எல்லாமே கிளியர் ஆகக்கூடிய டைம் இப்ப வந்தாச்சு. அது போக வந்து இப்ப கடகராசியில் இருக்கிறவங்க அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஏக்கர் கணக்கில் நான் பூமி வாங்கி போடணும், நான் ரியல் எஸ்டேட் பண்றேன், நான் பில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றேன், நான் ப்ரமோட்டரா இருக்கிறேன், நான் ஏதாவது செய்யலாமா, நான் செஞ்சது எல்லாமே இதுக்கு முன்னாடி லாஸ் ஆகி போச்சு, இப்ப செய்யலாமான்னா கண்டிப்பாக நீங்க செய்யலாம். செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அடுத்தவங்க கண் பார்வைக்கு முன்னாண்ட நல்லா வாழக்கூடிய யோகம், நேரம், காலம் அது வந்தாச்சு. தைரியமாக செய்யலாம், தன்னம்பிக்கையோடு செய்யலாம். அது போக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் அந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறாங்க. உங்களுடைய நட்பு கிரகங்க செவ்வாய் பகவான், சந்திர பகவானுக்கு நட்பு கிரகம். அந்த நட்பு கிரகம் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் கடகராசியில பிறந்தவங்களுக்கு யாராருக்கு இல்லையோ அவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த அணுக்கள் கண்டிப்பாக வளரும். அப்ப வந்து பார்க்க போனா கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வந்து உறுதி. அது போக திருமணங்களும் நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்க குடும்பத்துல ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல விசேஷங்கள் கண்டிப்பா நீங்க நடத்துவீங்க. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலுமே நீங்க வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சு சாதிச்சு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு முன்னாடி வெளிநாடு போனவங்களுக்கும் நல்ல நேரம் வந்தாச்சு. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அதே சமயத்துல வெளிநாட்டுல இருந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அந்த நாட்டுடைய சிட்டிசன்ஸ் அவங்க குடும்பத்திலையும் அவங்க தொழிலையும் அவங்க வேலையிலையும் எவ்வளவு கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அவங்களுக்கு இடைஞ்சலாக யார் இருந்தாலும் அது எல்லாமே தடையாகும். அது போக அவங்க தொழில வெற்றி, செய்யக்கூடிய பிசினஸ்ல வெற்றி, அவங்க எடுத்த முயற்சிகள் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த மாதிரி காலகட்டங்கள் வந்தாச்சு. அதனால தைரியமா இருங்க. உங்க வேலையில ப்ரமோஷன், உங்க செய்யக்கூடிய பிசினஸ்ல முன்னேற்றம், இது எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு.
நேயர்களே, நான் சொல்வது உண்மை, இது கண்டிப்பாக நடக்கும். கடகராசியில பிறந்த பெண்களாகப்பட்டது அவங்களுக்கு இந்த பீரியட்ல வரன் தேடுறீங்கன்னா கண்டிப்பாக நல்ல வரனாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு காரணம் செவ்வாய் கணவர் சம்பந்தப்பட்ட கிரகம். அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பொறுமையான அன்பான ஒரு நல்ல கணவர் கிடைப்பாரு. கடகராசியில் பிறந்தவங்களே கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தியில் சாதகமா பாதகமா இதை மட்டும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.